அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, இறைமாட்சி. குறள் எண் முன்னூற்று எண்பத்தி நான்கு. அறன் இழுக்கா அல்லவை நீக்கி மறன் இழுக்கா மானம் உடையது அரசு. பொருள்: அறன் அப்படிங்கிற சொல் எதை குறிக்குதுன்னா ஒழுக்க நெறியை குறிக்குது, நன்னெறியை குறிக்குது. எனக்கு சரியா விளங்கலையே, புரியலையே அப்படின்னும் போது மிக எளிமையாக சுலபமாக புரிகிற மாதிரி அறம்னா அப்படின்னு என்னென்னா சொல்லணும்னா, இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் எனக்கு மற்றவர்களால் உடலாலும் மனதாலும் எந்த ஒரு துன்பமும் நேரக்கூடாதுன்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மால் பிறருக்கு உடலாலும் மனதாலும் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாத வகையில் பார்த்து கொள்ளுதல் அறம். எனக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, அந்த மாதிரி என் எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, நினைச்சு செயல்படுறோம் பாருங்க, அதுதான் அறம். அறன் இழுக்கா, அந்த அரசனாகப்பட்டவன் அத்தகைய அறத்திற்கு எந்த ஒரு களங்கத்தையும், இழுக்கு என்றால் களங்கம், அத்தகைய அறத்திற்கு எந்த ஒரு களங்கத்தையும் ஏற்படாத வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். அல்லவை நீக்கி, அறத்திற்கு எந்த ஒரு கஷ்டமும் வராத பார்த்துக்கிறாரு. அல்லவைனா அவருக்குள்ள ஏற்படக்கூடிய தேவையற்ற சிந்தனைகள் இருக்கு இல்லையா, அப்பப்போ துளிர் விடும் பாருங்க மனதுல, அதை கிள்ளி எறியணும். அல்லவை நீக்கி. மறன் இழுக்கா, அரணை பார்த்துக்கணும், தேவையில்லாதவற்றை நீக்கணும். அதே மாதிரி வீரத்திற்கும் இழுக்கு நேராத வண்ணம், அந்த அரசன் வந்து கோழைன்னு சொல்லாத அளவுக்கு தன்னுடைய வீரத்திலையும் எந்த ஒரு இழுக்கும் நேராத வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் மானம் உடையது அரசு. அவர் வந்து சிறந்த அரசருக்கு எடுத்துக்காட்டானவர் அப்படின்னு சொல்றாங்க. நீதி வழங்கும் போது எந்த ஒரு குறையும் இல்லாம நடுநிலையோடு நீதியை வழங்குறாரு இல்லையா, அவர் தான் அரசன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை நாம் ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிற போகிறோம் அந்த இடமா இருக்கட்டும், சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அந்த தருணத்தில் எது சரி அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணுமே கண்டி, நான் தான் சரி அப்படிங்கிற எண்ண ஓட்டம் நமக்கு இருக்கக்கூடாது. ஆனால் பெரும்பாலும் நமக்கு நான் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற எண்ண ஓட்டம் இருக்கும். பொதுவாக சொல்லுவாங்க, ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும் போது நாம் அவங்கள குற்றம் சொல்லும்போது வழக்கறிஞராக மாற மாறிடுவோம்.
நாம சரின்னும் போது அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வரும்போது நாம் என்ன பண்ணுவோம், நமக்கு நாமே தீர்ப்பை வழங்கிப்போம். நான் நமக்கு நாமே நீதிபதியாக மாறி நான் செய்தது சரின்னு சொல்லுவோம். அத்தகைய ஈகோ அப்படின்னு சொல்லுவாங்க, தன்முனைப்பு, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளும் மனநிலை, அது நம்மகிட்ட இருக்கக்கூடாது. நாம நம்முடைய அறநெறியில சீரும் சிறப்புமா சரியான முறையில் இயங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அரசனாகப்பட்டவன் எவ்வாறு இருக்க வேண்டுமோ அந்த குடிமகனாகப்பட்டவன் நாமும் அரசனுக்கு இணையா இந்த உலகத்துல போற்றப்பட வேண்டும் என்றால் எது சரி அப்படிங்கிறத பார்க்கணுமே கண்டி நான் தான் சரி அப்படிங்கிற தன்முனைப்போடு செயல்படக்கூடாது. தன்முனைப்போடு செயல்படும் போது, தன்னை முன்னிறுத்தி கொள்ளும்போது எது சரி அப்படிங்கிறத மறைச்சி நான் தான் சரிங்கிறத முன்னிலைப்படுத்துவோம். இத்தகைய மனநிலை எல்லாருக்குமே உண்டு, அளவில் வேறுபடும். ஆனால் இத்தகைய மனநிலையிலிருந்து நாம் விடுபட்டா அந்த அரசன் வந்து எந்த அளவுக்கு போற்றுதலுக்குரியவனாக இருக்கிறானோ திகழ்கிறானோ, சாதாரண குடிமகனாகிய நாமும் அந்த அரசனுக்கு இணையாக ஒப்பாக பாராட்டப்படுவோம். எப்போது நம்முடைய அரணுக்கு ஒழுக்க நெறிக்கு எந்த ஒரு தீங்கும் இல்லாத வகையில் நாம் எந்த ஒரு காரியத்திலும் நடுநிலைத்தன்மையோடு செயல்பட்டோமேயானால் அந்த அரசனுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் நமக்கும் கிடைக்கும். அறன் இழுக்கா அல்லவை நீக்கி மறன் இழுக்கா மானம் உடையது அரசு. வேந்தனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை நமக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த வேந்தன் எந்த நிலையில் நடுநிலையோடு செயல்படுகிறானோ நாமும் அத்தகைய மனநிலையோடு அத்தகைய தன்மையோடு நடுநிலையோடு நம்முடைய அன்றாட நிகழ்கால வாழ்க்கையில் செயல்படுவோமாக என்று வள்ளுவர் மிக அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறார். நன்றி.